நாட்டு மக்களுக்கோ நல்லதொரு செய்தி. சமூக வலைதள விரும்பிகளுடன் ஒரு சந்தோஷ பகிர்வு. விரைவில் உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் நாடி சுட்டு விரல் யூடியூப் சேனல். அரசியல் என்னும் அதிகார மேடையில் நாளுக்கொரு வேஷம், பொழுதுக்கொரு நடிப்பு, கட்சிக்கொரு காட்சி என ஜனங்களை மயக்கும் ஜனநாயக கேலி கூத்துகள், கைதட்டி விசிலடிக்கும் கண்மூடித்தனமான மக்கள் கூட்டம், பொய்முக முகமூடி அணிந்த போலி ஜனநாயக கொள்ளை கூட்டம். இவர்களிடமிருந்து உண்மையான ஜனநாயகத்தை காக்க மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உண்மையான மக்களாட்சி அமைய, மக்களின் தேவையை மக்களே பூர்த்தி செய்து கொள்ள மக்களுடன் சேர்ந்து சமூக வலைதளம் வழியாக இந்த புதிய மற்றும் புனித பயணத்தை தொடங்குகிறது இந்த சுட்டு விரல் யூடியூப் சேனல். இதன் நோக்கம் என்ன? ஊழல்வாதிகளை உற்று நோக்குவது, மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பவர்களை மக்களோடு சேர்ந்து விரட்டுவது, அரசின் கஜானாவை காலி செய்யும் போலி ஜனநாயகவாதிகளின் சோலியை முடிப்பது, தோளில் துண்டு போட்டு வந்து மக்களை துண்டாட நினைப்பவர்களை தலையில் துண்டு போட வைக்கும் தரமான சம்பவம் செய்வது, கட்டிய வேட்டியில் கரை, கட்டுக்கட்டாக லஞ்சம் வாங்கி கைகளில் கரை என கரைபடிந்த அரசியல்வாதிகளிடமிருந்து மக்களை மீட்டு கரை சேர்ப்பது, வெறும் புள்ளிகளாக இருந்து மக்கள் ஓட்டால் பெரும் புள்ளிகளாக மாறி ஜனநாயகத்தின் கரும் புள்ளிகளாக வாழ்பவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகும் முயற்சி. மக்கள் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டு காரில் பறந்து கொண்டிருப்பவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவது, சிவப்பு சிக்னல் போடுவது, தன்மானத்தை இழந்து வருமானத்தை பெருக்கி தேசமானத்தை காற்றில் பறக்கவிட்டு விமானத்தில் பறந்து கொண்டிருப்பவர்களின் மானத்தை கப்பலேற்றுவது. இந்த மகத்தான நோக்கமே மக்களுடன் சேர்ந்து சுட்டு விரல் மீடியா எடுக்கும் ஒரு மகத்தான முயற்சி. நேசத்துடன் கைகோர்ப்போம், தேச நலனுக்கு பங்களிப்போம். நம் வாழ்க்கை நம் கையில், நமது உரிமை நம் கையில், நம் வாக்கு நம் கையில். இதன் மூலம் நம் உரிமையை மீட்டெடுத்து உண்மையான மக்களாட்சியை ஏற்படுத்துவோம். உங்களின் சுட்டு விரலை நீட்டி சப்ஸ்கிரைப் செய்ய, லைக் செய்ய, ஷேர் செய்ய, கமெண்ட் செய்ய தயாராகுங்கள். சுட்டு விரல், இது அரசியல் அவலங்களை சுட்டு பொசுக்கும், சுட்டு பொசுக்கும்.